ஹை ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து எட்டாகுது. நம்ம ஆடுங்களாம் மேய்ச்சலுக்கு போக போகிறாங்க. எல்லாம் களைக்குடியை தின்னுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வளைஞ்சு நெளிஞ்சி ஆகுது. என் காளைக்குட்டியே, இவனை கொஞ்சம் போனால் அவன் ஏன் சோடிடும் பழங்க உடுக்கியோட பிள்ளை. அம்மா நான் ஒன்றத்தோட வரல போய் என் காளைக்குட்டியை கொஞ்சம் வந்தேன் போ. நீ ரொம்ப அலாட்டாக இருக்க. உன்னை தங்க பிள்ளை நண்டி, உங்கள் அம்மா எங்கே இருக்குன்னு தேடு. ஆ உன்னை யாரும் ஒன்றும் பண்ணிடல. ஆ உங்கள் அம்மாட்ட போய் உடனே குறை சொல்லும். வருங்க என் தங்கலாம் இல்லை. அதாவது கிட்டக்க வராத ஆட்டில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுக்கியோட புள்ள. உடுக்கியும் அந்த அளவுக்கு கிட்டக்க வராது. அதாச்சும் எப்பயாவது ஏதாச்சும் கையில் வச்சுருந்தோம்னா வரும். இது சுத்தமாக வராது. மருந்தெல்லாம் போடுறதுக்கு பிடிக்கவே முடியாது. ம் என் தங்கம் தான் பதிச்சு பிள்ளை. அவங்க அம்மாவை கூப்பிடுது மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு. அம்மா ஏந்திரிச்சி வா எப்படி கூப்பிடுது பாருங்களேன். அண்ணா பட்டுக்குட்டியே, அண்ணா தங்க பிள்ளை, அண்ணாடி சொல்லும் இழைச்சி போச்சுடி. அது அம்மா ஏக்கத்துலேயே இழைச்சி போச்சு. என் எலிக்குட்டியை கொஞ்சணுமா? வாங்க வாங்க கிட்டக்க வாங்க. இன்னும் கிட்டக்க வரணும். நானும் வர மாட்டேன் கிட்டக்க. நீ வா கிட்டக்க. இங்கே வா வா கொஞ்சம் வா. கோச்சிக்கிட்டியா? கோச்சிட்டி அடித்தாங்க. அவனை எலிக்குட்டியை கொஞ்சாமல் இருப்பானா? ம் என்ன எலிக்குட்டியை கொஞ்சாமல் இருப்பானா? எல்லாம் மேய்ச்சலுக்கு போக ரெடியாக இருக்காங்க. ஆடு ஓட்டுறீங்களாங்க? காலவில் என்னமோ சொல்கிறாங்க, என்னன்னு தான் தெரில. நம்ம தாலாட்டை மட்டும் அவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அப்படின்னு காலையிலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்வை எங்கே இருக்குது பாருங்க. ஷார்ஃபா அவங்க வந்து கொல்லை பக்கத்தில் தான் இருக்காங்களாம். காலையிலேருந்து அவங்கள பார்க்க வேண்டியது. நீங்களே என்னங்க ஒரு நடம் மட்டும் கேளுங்க, அனுப்பிச்சி விட்டீங்களா சார்னு கேளுங்கங்க. நான் வேணா கூட அப்புறம் நம்பர் தரேன் உங்களுக்கு. அந்த அமரக்குட்டியை போகலாம் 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 இருங்கடா. ம் இதோ பார்க்குறேன் வாட்ஸ்அப்பில் வந்திருக்கான்னு. நம்ம ஆடு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. இது வரைக்கும் நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஒரு மானியம் கூட நம்ம வாங்கினது கிடையாது. ஒரு கொட்டா போடுறதுக்கோ இல்லை மற்ற மற்ற விஷயத்துக்கோ எந்த ஒரு பொருளுமே வந்து கவர்மெண்ட்லேருந்து நம்ம வாங்கினதே கிடையாது. லோனாக இருக்கட்டும் எதுவுமே வந்து நம்ம வந்து வாங்கினதே கிடையாது. இந்த வருஷம்தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் நிறைய கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த பொருள் வந்து நமக்கு அமையணுன்னு இருக்கு போல இருக்குது. நம்ம ஒரு பொருள் வந்து மானியத்தில் வாங்கியிருக்கோம்.
அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் வந்து மானியத்தில் வந்து நம்ம ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கோம். ஆட்டுக்கு சம்மந்தமான ஒரு பொருள் தான். அது என்னன்ட்டு நம்ம சாயந்தரமாக பார்க்கலாம். சாயந்தரம் இல்லை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இவங்க நம்ம வீட்டுக்கு வந்து இறங்கவே வந்து சாயந்தரம் ஆகிடும். அது இனிமே தான் போய் ஏற்றிட்டு வரணும். என்ன ஊரில் போய் ஏற்றிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா புவனகிரியில் போய் ஏற்றிட்டு வரணும். சிதம்பரத்துக்கு சிதம்பரத்துக்கு பக்கத்தில் புவனகிரிங்கிற ஊரில் தான் இருக்குது. அதை வந்து போய் ஏற்றிட்டு வரணும். அதுதான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. அதுக்கு தான் அவ்வளோ நேரம் வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம என்ன பொருள் வாங்கியிருப்போம் அப்படின்னு சும்மா கெஸ் பண்ணி உங்களுக்கு தோன்றதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
யாருது? எந்த டாக்டர் நம்பரு? பாலசுப்ரமணியம். ஆ ஆ அடிச்சு கேட்டாலும் அவராக பேசுவார், அவர்லாம் பேச மாட்டார்.
நம்ம ஆடெல்லாம் காலை மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. கொட்டாயை பார்த்தீங்கன்னா கண்ணாபிடான் இருக்குது. ஏன்னா மழை தூர்ணத்தில் கூட்டினா தேவைலாம் நம்ம மண்மேலையை வர சொன்னோம். அவங்க வந்து கடலூர் வரைக்கும் போகிற வேலை இருக்குன்னாங்க. கூட்டாமல் கண்டிப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவு நம்மளே கொஞ்சம் கூட்டி வைக்கலாம். மழை பெஞ்சு மண்ணெல்லாம் நல்லா படிஞ்சு இருக்குது, புழுதி இல்லாமல் இருக்குது, கூட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம முடிஞ்ச அளவு கூட்டி வச்சிடலாம். மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிஞ்சிருக்கு. ஏன்னா மழை பெஞ்சத்தில் வந்து படிஞ்சிருக்கு. இல்லைன்னா புழுதியாக இருக்கும், கூட்ட முடியாது, சீக்கிரம் வந்து கூட்ட முடியாது. உள்ளார வந்து அப்படியே சொருவி சொருவிக்கிட்டு மறுபடியும் கூட்டின இடத்தையே வந்து கூட்டுற மாதிரியே இருக்கும். மழை பெஞ்சத்தில் நம்ம ஒரே கூட்டலில் வந்து புழுக்கையெல்லாம் வந்துடுது. அதனால் சரசரன்னு கூட்டிடலாம். எப்பயுமே மழை பெஞ்சுன்னா வந்து நான் கொட்டாயை வந்து ஓரளவுக்கு கூட்டிடுவேன். ஏன்னா புழுதி இல்லாமல் இருக்கும், அதனால் கூட்டிடுறது. வெயில் நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புழுதியாக இருக்குமா, அது கூட்டும்போது எனக்கு வந்து தும்மல் வந்துடுது. அது தும்மல் வந்து ஒரு நாளோட போக மாட்டேது, ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக இருக்குது. தும்பி தும்பி வந்து வயிறு வலி வந்துடுது, அடுத்து தலைவலி வந்துடுது. அதனால தான் நான் புழுதியாக இருக்க டயத்தில் மட்டும் கூட்டுறது கிடையாது. மழை பெஞ்சிருந்துன்னா கண்டிப்பாக நான் வந்து கூட்டிடுவேன். மணிமேகலையே வந்திருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாகவே கூட்டிடுவோம். என்ன தான் நம்ம மாஸ்க் போட்டு கூட்டினாலுமே அது எப்படி தான் எனக்கு வந்து கண்ணுக்குள்ளே ஏற மாதிரியே இருக்கும் அந்த புழுதியெல்லாம். அது ஏன்னு தெரியல, எந்த ஒரு தூசியாக இருந்தாலும் கண்ணுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. அது எனக்கு தான் அப்படி தோணுதா இல்லை உண்மையாகவே போதாங்கிறது தான் எனக்கு தெரியல. எனக்கு எடுத்தோடனேலாம் தும்மல் வந்துடாது. ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் வந்து அரிக்க ஆரம்பிக்கும். சரி கண் அரிக்குது கொஞ்சோண்டு கசக்கிட்டு விட்டுடலான்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் விடவே முடியாது. போட்டு கசக்கு கசக்குன்னு கசக்கி கண்ணெல்லாம் நல்லா செவந்து அந்த இமையெல்லாம் வந்து அப்படியே வீங்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்தால் தான் எனக்கு அந்த அரிப்பு வந்து அடங்கும். அந்த அரிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தும்மல் வர ஆரம்பிக்கும். தும்மல் வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக இருக்கும். தும்பி தும்பி வயிறெல்லாம் வலிக்கும், அந்த அளவுக்கு ஆகிடும். அதனால தான் வந்து நான் இப்போ வந்து கூட்டுறது கிடையாது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம தான் கூட்டிக்கிட்டது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கூட்டிகிட்டு இருந்தோம். புழுதி ஏறாமல் வந்து தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கூட்டிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து கொஞ்சமாக தான் நம்ம இடம் விட்டுருந்தோம் ஆட்டுக்கு, இவ்வளோ இடம் வந்து விடலை. இப்போ இந்த பரண கொட்டாலாம் வந்து இப்போ தான் போட்டோம் இல்லையா, இப்போ வந்து இடமும் ஜாஸ்தியாச்சு, ஆடும் நிறையா இருந்துச்சு. அதனால தான் வந்து நம்ம மணிமேகலையை வந்து வர சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா வந்து இதெல்லாம் நம்மளே செஞ்சிடுற வேலை தான்ப்பா. இப்பயும் மழை பெஞ்சிச்சுன்னா கடகடன்னு நான் கூட்டிடுவேன்.
இதுவே நம்ம வந்து இப்போ கூட்டிக்கிட்டால் தான், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கூட்டினா கூட புழுதி ஆகிடும். ஏன்னா வெயில் வந்துச்சுன்னா மண் வந்து காஞ்சிடும், ஆடு நடந்து நடந்து புழுதி ஆகிடும். புழுதி ஆனிச்சுன்னா அந்த புழுக்கையெல்லாம் உள்ளார போய் சொருவிக்கிட்டு கூட்டுறதுக்கு வரவும் வராது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவு ஆடு வரத்துக்காட்டியும் கூட்டி முடிச்சிடணும். கூட்டுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சரசரனே கூட்டிடுவேன், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நமக்கு இந்த அலர்ஜி மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொட்டா கூட்டுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம இந்த இடத்த மட்டும் கூட்டியாச்சு. கூட்டிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்துச்சு. யாருக்கிட்டேருந்துன்னு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க தான் ஃபோன் அடித்து, எப்பா நான் ஒம்பதுக்கெலாம் டானு வெளியில் போகணும், அதனால் சீக்கிரம் எனக்கு சாப்பாடு செஞ்சு ஆற வை அப்படின்னு வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டே முக்கால். நம்ம குப்பையெல்லாம் வந்து சாயந்தரமாக கூட அள்ளிக்கலாம், ஏன்னா இப்போதைக்கு நேரம் இல்லை. போயிட்டு நம்ம சாப்பாடு செய்யணும். எப்படி சுத்தமாக இருக்குது பாருங்க. இதுவே வந்து புழுதியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன தான் கூட்டினாலும் சுத்தமாகவே இருக்காது. அப்படியே சிக்கி சிக்கிக்கிட்டு திட்டு திட்டாக கிடக்கும், கூட்டின மாதிரியே இருக்காது. மழை பெஞ்சத்தில் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து விளக்கு மாற்ற மறக்காமல் எடுத்துக்கொண்டு வச்சிடணும், இல்லைன்னா விளக்கு மாற்ற தின்னே தீர்த்துருவானுங்க. நல்லா மொத்தமாக இருந்துச்சு இந்த விளக்குமாறு. மணி மேலே எப்போயாவது கூட்டும் போது மறந்து கொட்டாயிலே வச்சுட்டு போயிட்டாங்களா, அதை வந்து இறச்சி கடிச்சி நசுக்கி எல்லாத்தையும் சுக்குநூறாக ஆக்கி வச்சுருக்கானுங்க. நம்ம ஆடும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. போய் ஒரு இருபது நிமிஷம் கூட மேய்க்கல, ஓட்டிகிட்டு வந்தாச்சு. வெளியில் போகணுங்கிறதுனால எல்லாம் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஒம்போதரைக்கெலாம் கிளம்பணும்னு சொன்னாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ஐம்பது ஆயிடுச்சு. நம்ம செய்ய வேண்டிய சாப்பாடெலாம் நேரமாகவே செஞ்சு முடிச்சாச்சு. அவங்க கிளம்புறதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் கிளம்புறாங்க.
எம்ஆர்கே பார்த்து கள்ளக்குடி அள்ளி போட்டு போக சொல்லியிருக்கலாம்.
கால் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒம்போதரைக்கெலாம் வந்து எம்ஆர்கே காலேஜிட்ட வர சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ சரி.
கிளம்பும் போது கூட பாருங்கள், எப்போ ஆட்டுக்கு உப்பை கட்டி விடுப்பா.
அந்த கயிறு எடுத்துக்கலாமா? அந்த பட்டை கயிறை? ஆ சரிங்க. கேட்டு திறக்கணுமா?
அவங்களும் கிளம்பிட்டாங்க. டூ வீலரில் தான் போகிறாங்க. டூ வீலர் கொண்டு போய் மன்னார்குடியில் போட்டுட்டு அங்கேருந்து ஒரு டாட்டாசி எடுத்துக்கிட்டு தான் போகணும், புவனகிரிங்கிற ஊருக்கு போகணும்.
நான் சாத்திக்கிட்டுமா? நான் சாத்திக்கிறேன் போங்க. ஆ இல்லை இல்லை இங்கே வாங்கடா.
பின்னாடியே ஓடுவானோ யார் போனாலும். நம்ம போன வீடியோவில் வந்து கும்பகோணம் போகிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ வந்து விடிய காலையில் கிளம்பும்போது அஞ்சு பேரும் பின்னாடி ஓடியாரானுங்க. அங்கே ரொம்ப தூரம் வரைக்கும் ஓடியாந்துச்சுங்க கார் பின்னாடியே. அது போல் இப்போ அவங்க பின்னாடி ஓடுது.
இதுங்க இருக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒன்று ரெண்டாக தான் நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பாடு வைக்கலாம். இப்போ வந்து இதுங்க அஞ்சு, வெளியில் ஒரு ரெண்டு, ஏழு எட்டு போல் நாய் இருக்குப்பா. எல்லாத்துக்கும் சமைச்சு சாப்பாடு வைக்கணும்னா பத்த மாட்டேங்குது. வயிறு ஃபுல்லாக சாப்பாடு வைக்கிறதுக்கு முடியல நம்மளால். அதுவும் வெளியிலலாம் போயிட்டோம்னா சுத்தமாக பட்டினியாக கிடக்குங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அதை நம்ம எதுவும் பண்ணவும் முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அதில் ரெண்டு பேரும் பொட்டைக்குட்டி வேறு இருக்காங்க. இதுங்கெல்லாம் வளர்ந்துச்சுன்னா எப்படி சமாளிக்க போகிறாங்கிறத நினச்சாலே ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கு மேலே அதுவும் மழை நாள் வந்துச்சுன்னா இடத்தெல்லாம் நாஸ்தி பண்ணுது பாருங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
பாவம் எல்லாம் கத்துது. ஏண்டியே கள்ளக்குடி கூண்டில் சுத்தமாகவே இல்லை. அதுக்கு தான் போய் ஆள் இருப்பாங்களான்னு பார்த்து வந்தாக்கா எங்கே இருக்காப்புலனே தெரியல. ஒரு கட்டு போட்டு விட்டா அதுங்க பாட்டுக்கு செவனேன்னு தின்னுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து படுக்கும் அமைதியாக. காலையிலும் போயிட்டு சீக்கிரமே வந்தாச்சு வெளியில் போகணுங்கிறதுனால. எல்லாம் பசியில் கத்திட்டு கிடக்கு. நம்ம வெயிலில் போயிட்டு வந்தது மண்டையெல்லாம் சுடுது, தூக்கி போட முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. தள்ளாட்டுமா? ஆளையே காணும், வயலில் இருக்க அப்படியே என்னன்னு தெரியல. எல்லாமும் வருது பாருங்க, ஒன்று விடாமல். ஐயோ ஐயோ, இது வரதுக்கு தான் இந்த வரவேற்பு. இல்லை கடிச்சு போடுவான், கம்முன்றுங்க. சரி சரி, அண்ணன் தான் வந்தா போகிறான். சரிம்மா, ஓடிந்து ஓடிந்து அவன்கிட்ட போய் கடியை வாங்கிட்டு தாண்டா வரணும். ரெட்டே எங்கே போற? இங்கே வா, இங்கே வாடா, இங்கே வா, அவன் கடிச்சிடுவான். அவனால நைஸ் பண்ண முடியாது. இங்கே வா, இங்கே வா. நொண்டி காலை வச்சுக்கிட்டு எங்கே நொண்டி நொண்டிட்டு போயிட்டுருக்குன்னு. இப்போ எங்கடா வந்தது, எங்கடா போகுது? என் கண்ணழகு வெய்ய தாங்கலியாடி தங்கம். ஐயோ மணி வந்து பன்னெண்டு ஆகுது. நம்ம ஆட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றி விட்டோம், புண்ணாக்கு தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் நம்ம தீவனம் ஊற வைக்கணும்.
மணி வந்து பார்த்திங்கன்னா நாலே கால் ஆகுது. வெளியில் போயிருந்தவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
பசிக்குதாடியே?
பொருளையும் ஏற்றிட்டு வந்து இறக்கியாச்சு கொட்டாயில்.
அங்கே போய் மட்டும் என்னத்த மேய போகிறீங்க?
டாட்டா ஏசியில் தான் வந்து இறக்கி வச்சுருக்கோம்.
இந்த மழை எதுக்கு வந்ததுன்னே தெரியல. நான் இந்த பக்கம் ஓட்டிட்டு போலடி தங்கம்.
இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு ஒரு லேசான மழை தூறல் ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் பெஞ்சுது.
நம்ம அங்கே போவோம் வாங்க. எல்லாம் இப்படி ஓடியாத்த பாருங்க.
அதோட விட்டுடுச்சு.
வாங்க அங்கே போவோம் வா.
இந்த ஆடுங்கெல்லாம் மேயத்தை வீணாக்கிடுச்சு ஆக மொத்தம்.
கள்ளக்குடியை போடுது, அதுக்கும் மழை வந்துச்சு. போட்ட ஒரு மணி நேரத்தில் ம் ஆளுக்கு ஒரு கள்ளக்குடியை வச்சுட்டு தான் மென்னுட்டு இருக்காங்க. மயிலுமா அங்கே பாருங்க மயில. ஏண்டியே வாங்க, அங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் அது பேர் என்ன, மல்பெரி தழை துளுத்துருக்கும், அதுதான் தின்னாகணும், வேறு வழி இல்லை. மழையில் வேறு எங்கேயும் மேய மாட்டீங்க. வாங்க, அன்றைக்கி தீவனம் ஊற வைக்கலடி தங்கம், தீவனம் இல்லடி தங்கம். வாங்க. மயிலா மயில் தான் சீக்கிரம் குட்டி போடும் போல இருக்குடா. வாங்க வாங்க வாங்க. இது வந்து நாளைக்கு சுத்தமாக விளக்குமாறை போட்டு கூட்டி குமிச்சு அந்த குப்பை குழியோடு சேர்த்து வைக்கணும். வாங்க.
நம்ம அடுத்த வீடியோவில் மானியத்தில் வந்து என்ன பொருள் வாங்கியிருக்கோங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.
வாம்மா, இல்லை அங்கெல்லாம் இறங்கக்கூடாது, அப்படியே வந்துரு. அப்படியேம்மா போங்க. ஏண்டி போலியா? நான் போனால் தான் வருவீங்களா? சரி, ஆ வாங்க. வா வா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.